ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் பரபரப்பாக வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கிற நமக்கெல்லாம் எப்பவுமே பல பல பிரச்சனைகள். வீட்டில் பிரச்சனை, தெருவில் பிரச்சனை, ஊரில் பிரச்சனை, உறவில் பிரச்சனை, நண்பர்களிடத்துல பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, அக்கம் பக்கம் வீடுகள்காரங்கள்ட்ட பிரச்சனை, அப்படின்னு எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. ஏதாவது ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனைகளை நினச்சி நினச்சி தூக்கம் இல்லை, சரியாக சாப்பிட முடியல, எந்த ஒரு வேலையும் சரியாக செய்ய முடியல. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன அப்படின்னு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி பிரச்சனை இருக்கிற ஒருத்தர் ஒரு முனிவர்கிட்ட போனாராம். ஐயா, நான் எவ்வளோ வேணால் உங்களுக்கு பணம் தரேன் சாமி, தயவு செய்து என்னோடய பிரச்சனைகளாம் நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும், நீங்கள் அதுக்கு என்ன கேட்டாலும் தட்சணை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த முனிவர் சொல்கிறாரு, நீ ஒன்று பண்ணு, எனக்கு தட்சணை தர வேண்டாம், அதுக்கு பதிலாக நான் ஒரு வேலை சொல்கிறேன், அந்த வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து என்னை பாரு, உன் வாழ்க்கையில் இனிமேல் எப்பவுமே பிரச்சனை இல்லாத நிலைமையை நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்கிறார். இவனுக்கு ஒரே சந்தோஷம், இன்றைக்கி ஒரு நாள் ராத்திரி தானே, நான் என்ன வேணாலும் செய்கிறேன், என்ன வேலைன்னு சொல்லுங்கள் சாமி அப்படின்றாரு. சரி, பின்னாடி மாட்டுத்தொழுவம் இருக்குது, அந்த கோசாலைக்கு போயிட்டு எத்தனை மாடு இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு வா அப்படிங்கிறாரு. இவன் போயிட்டு திரும்பி வரான். 100 மாடு இருக்கு சாமி, என்ன பண்ணிகிட்ருக்கு? எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்கு, சிலதெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றான். ரொம்ப நல்லது, இன்றைக்கி ராத்திரி அந்த 100 மாடையும் நீ படுக்க வச்சு தூங்க வச்சிரு. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குது, அதில் உனக்கு வசதியாக எல்லாமே இருக்குது தூங்குறதுக்கு. இந்த 100 மாடையும் தூங்க வச்சுட்டு நீ போய் நல்லா தூங்கிட்டு நாளைக்கு காலையில் எழுந்து வா, நான் உன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. திரும்பவும் குறிப்பாக சொல்கிறது என்ன அப்படின்னா, 100 மாடும் தூங்கணும் அப்படின்னு அந்த முனிவர் திருப்பி கூப்பிட்டு சொல்கிறார். அவ்வளோதானே சாமி, 100 மாடையும் தூங்க வச்சுட்டு நான் நல்லா தூங்கிட்டு காலையில் வந்துடுறேன், என் பிரச்சனை தீந்துருன்னு கேட்டதே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வேகமாக அந்த கோசாலைக்கு போகிறாரு. அந்த மாடுகளை மாற்றி மாற்றி தூங்க வைக்கிறாரு, அதற்கான வேலைகளெல்லாம் செய்கிறாரு. அடுத்த நாள் காலையில் முனிவரை வந்து பார்க்கும்போது அப்படியே ரொம்ப ஒரு தூங்காத கண்களோட, ரொம்ப ஒரு ஓய்வே இல்லாமல் அசதியாக உடம்பே சரியில்லாதவராக இருந்து வராரு. வந்த உடனே, நல்லது, உன்னோட பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்கிறேன், முதல்ல நீ ஏன் இவ்வளோ சோர்வாக இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கே சாமி தூங்க முடிஞ்சது, தூங்கவே முடியல என்னால், நீங்கள் வேற 100 மாடும் தூங்கணும் அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டீங்க, அவங்க 100 மாடையும் தூங்க வைக்கிறது ஒரே நேரத்தில் நடக்கவே இல்லை, அதனால் என்னால் தூங்கவே முடியல, படாத பாடுபட்டேன், ஆனால் என்னால் தூங்க வைக்க முடியல.
ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதை ஏன் கேட்குறீங்க? 100 மாடையும் படுக்க வைக்க படாத பாடப்பட்டும் சில மாடு தானாகவே தரையில் படுத்துக்குச்சு. சில மாட்டை நான் மெனக்கெட்டு படுக்க வச்சேன். அனைத்து மாட்டையும் ஒன்றா படுக்க வைக்கணுங்கிறது முடியவே இல்லை. சிலது படுக்கும் பொழுது சில மாடுகள் எழுந்துக்குது. ஒட்டு மொத்தமாக படுக்க வைக்கிறது நடக்கவே நடக்காது சாமி. அதனால் நான் தூங்குறதுக்கே போகலை. இரவு முழுதும் தூங்காமல் கண் விழிச்சதுனால இவ்வளோ வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். உடனே முனிவர் சிரிச்சுக்கிட்டே, இதுதான் வாழ்க்கை. இப்போ புரியுதா பிரச்சனை என்னன்னு? வாழ்க்கையில் பிரச்சனையை முடிக்கிறது அப்படிங்கிறது மாடுகளை ஒரு சேர 100 மாடுகளை படுக்க வைக்கிறதுக்கு சமம். சில பிரச்சனை சில மாடு தானாக தூங்குன மாதிரி சில பிரச்சனை தானாக முடிஞ்சிடும். சில மாட்டை நம்ம மெனக்கெட்டு தூங்க வைக்கிற மாதிரி சில பிரச்சனைகளை நம்ம மெனக்கெட்டாக முடிச்சிட முடியும். சில மாடு தூங்கும்போது படுத்த மாடெல்லாம் எந்திரிச்சிருது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை முடிக்க முடிக்க இன்னொரு பிரச்சனை புதுசு புதுசாக தோன்றும். அனைத்து மாடையும் தூங்க வச்சாதான் தூங்கணுன்னா தூங்க முடியாது. அதே மாதிரி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சாதான் நான் நிம்மதியாக தூங்குவேன்னா இந்த உலகத்தில் யாராலையும் தூங்க முடியாது. பிரச்சனைகள் அனைத்தும் எப்போ முடியும் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. தீர்க்க முடிஞ்ச பிரச்சனையை தீர்த்தரணும். மற்ற பிரச்சனையெல்லாம் கடவுள்கிட்ட கையில் கொடுத்துட்டு காலத்தின் ஓட்டத்தில் ஒப்படைச்சிட்டு நமக்கான ஓய்வறையில் நிம்மதியாக இருக்க நம்ம கற்றுக்கணும். இதுதான் பிரச்சனை தீர்க்கிற வழி. இதில் என்னென்னா, முனிவரை வணங்கிட்டு, ஆமாம் சாமி கரெக்டு தான், 100 மாடுகளை ஒரு சேர படுக்க வைக்கிறது தூங்க வைக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலையோ, அதுபோல் நமக்குன்னு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகவும் தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்னு போகிறாரு. திரும்பி சில நாட்கள் கழித்து அந்த முனிவரை பார்க்க வராரு, வணங்குறாரு. சாமி, என்னால் தீர்க்க முடிஞ்ச பிரச்சனைகளெல்லாம் தீர்த்துட்டேன், தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்போ எனக்கு பிரச்சனையே இருக்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இந்த கதை என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது 100 மாடுகள், எல்லா மாடும் படுப்பதற்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகிறதுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு மாடும் அதற்கான நேரம் வரும்போது தூங்குன்ற மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளும் அதற்கான நேரம் வரும்போது தானாகவே தீந்துடும். அதனால் நம்மளால் தீர்க்க முடிஞ்ச பிரச்சனையை தீர்க்கணும். தீர்க்க முடியாத பெரிய பிரச்சனைகளாக இருந்தால் அதை கடவுள் கையில் ஒப்படைச்சிட்டு வாழ்க்கை ஓடுற ஓட்டத்தில் ஓடும் அப்படின்ற நம்பிக்கையோட அமைதியாக தூங்கணும். நம்ம வாழ்வு பிரச்சனையாகவே இருக்கிறதுக்கும் நம்ம வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் மனம்தான் காரணம் அப்படிங்கிற சூட்சுமத்தை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் பிரச்சனை வருது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக கடவுளால் கொடுக்கப்பட்டதுன்னு அதை ஏற்றுக்கணும். ஏன்னா அது நம்ம போன ஜென்மத்தில் பண்ண கர்மா, அதை கழிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பிறவியை எடுத்திருக்கோம். பிறவி அப்படிங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
இந்த கஷ்டமான பிறவி இன்னொரு தூரம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்மளுடைய பிறவியை தீர்க்கறதுக்காக வந்ததா ஏற்றுக்கிறோம். நம்ம ஏற்கனவே செஞ்ச பாவங்கள்லாம் கழிக்கிறதுக்கு இப்போ பிரச்சனைகளாக வருது. அந்த பிரச்சனைகள் கர்மாக்களை நம்ம தீர்க்கிறோன்னு நினச்சிட்டோன்னா நமக்கு இன்னும் பிரச்சனைகள் வரணும், சீக்கிரமாகவே பிரச்சனை வந்து சீக்கிரமாக தீந்துடணும்னு நம்ம நினப்போம். அதனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுடைய கர்மா கழியிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இறைவன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு இறை நாமத்தை சொல்லி நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கணும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருடைய வாழ்விலும் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியான வாழ்வை பெற இறைவனை பிரார்த்தித்து இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.